ஆண்டவரும் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். பிதாவாகிய தேவனாலும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் பரிசுத்த ஆவியானவராலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் பெருக கடவது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டினுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களை உங்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே மிகுந்த மனமகிழ்ச்சியோடு கூட தெரிவித்துக் கொள்கின்றேன். தேவன்தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. எபேசியருக்கு எழுதின நிருபம் இரண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியைகளினால் உண்டானதல்ல. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இது கிரியைகளினால் உண்டானதல்ல. அது எது என்றால், எட்டாவது வசனம் இவ்விதமாக சொல்கிறது: கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, தேவனுடைய ஈவு. ஆம் அன்பானவர்களே, கிருபையினால் விசுவாசத்தை கொண்டு நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். அதை தான் இந்த வசனம் சொல்கிறது, ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு. இந்த உலகத்தில் ஒவ்வொருத்தரும் தங்களுடைய செயல்களினால் உண்டான காரியங்களை குறித்து பேசும்போது மிகவும் பெருமை பெறுவார்கள். ஓ, அங்கே ஒரு பையன் இருக்கிறானே, அந்த பையன் இன்றைக்கி இந்த நல்லா இருக்கிறானா, அது காரணம் நான் தான், நான் தான் அவனை வளர்த்தேன், நான் தான் அவனை படிக்க வச்சேன் அப்படி என்று அநேகர் அநேக காரியங்களை குறித்து பெருமை பாராட்டுவார்கள். இன்றைக்கு இன்னைக்கு கம்பெனி இந்த கம்பெனி இருக்குதுன்னா அது காரணம் நான் தான். ஏன்னா கா பல காரியங்களை குறித்து பலர் பெருமை பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வேதம் சொல்கிறது, ஒருத்தருமே இது என்னால் தான் உண்டானுச்சு, இதில் என்னுடைய பங்கு இருக்குன்னு சொல்லக்கூடாதபடிக்கு இந்த ரட்சிப்பை தேவன் வைத்திருக்கிறாராம். இந்த ரட்சிப்பை இந்த உலகத்தில் யாருமே யாருக்கும் கொடுக்க முடியாது. ஆகையினால தான் கிருபையாக தேவனே இந்த பூமியில் மனிதனாக வந்து நம்முடைய பாவங்களை அவருடைய மாம்சத்தின் மேல் ஏற்றுக்கொண்டு சிலுவையிலே சுமந்து சிலுவையில் அறையப்பட்டு ஜீவனை கொடுத்து வெளியேற பெற்ற ஒருவரும் கொடுக்க முடியாத இந்த ரட்சிப்பை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆகையினால் அன்பானவர்களே, இந்த ரட்சிப்பு எவ்வளவு விலையேற பெற்றது. இந்த உலகத்தில் எவ்வளோ அறிவாளியாக இருக்கிறாங்க, திறமசாலி இருக்கிறாங்க, பணக்காரங்க இருக்கிறாங்க. ஆனால் இந்த ரட்சிப்பை யாரும் யாருக்கும் கொடுக்க முடியாது. இந்த ரட்சிப்பை யாரும் பெற்றுக்கொள்ளவும் முடியாது. இந்த ரட்சிப்பை யாரும் உண்டு பண்ணவும் முடியாது. அன்பானவர்களே, எப்படிப்பட்ட ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளாதபடினால மனுகுலம் அழிந்து நரகத்திற்கு போகக்கூடாது என்பதற்காகவே இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தேவகுமாரன் இந்த பூமியிலே மனுஷகுமாரனாக வந்து மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவராக வந்து நமக்காக ஜீவனை கொடுத்து இந்த ரட்சிப்பை உண்டு பண்ணினார்.
இது மனுஷனால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. ஆம் அன்பானவர்களே, இது தேவனுடைய ஈவு தான். இது எந்த மனுஷனும் உண்டு பண்ண முடியாது. இதற்காகவே தேவன் மாம்சத்திலே வந்தார், குமாரனாகிய தேவன். எனவே அன்பானவர்களே, இந்த காலை வேளையில் கூட நான் அவங்கள ரட்சிப்புகளை நடத்தினேன், நான் இல்லைன்னா அவங்க ரட்சிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க அப்படிலாம் நம்ம சொல்லவே கூடாது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, நாம் ஒவ்வொருத்தரும் இன்றைக்கி ரட்சிக்கப்பட்டு இருக்கிறோன்னா அது தேவனுடைய ஈவு. அதில் நாம் பெருமை பாராட்டுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. நாம் மூலமாக ஒருத்தவங்க ரட்சிக்கப்பட்டிருக்காங்கன்னா அதுவும் தேவனுடைய ஈவு தான். அதுவும் நாம் பெருமை பாராட்டுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. இந்த ரட்சிப்பை யாரும் யாருக்கும் கொடுக்க முடியாது. இந்த ரட்சிப்பை யாரும் உண்டு பண்ண முடியாது. ஆனால் அந்த வெளியேறப்பட்ட ரட்சிப்பை தேவனே இந்த பூமியில் மனிதனாக வந்து கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு அந்த ரட்சிப்பை நம்ம கொடுத்துருக்கிறார். ஆகையினால தான் வேதவசனம் சொல்லுது, ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியைகளினால் உண்டானதல்ல. ஆகையினால் நம்ம கிரியைகள்லாம் ரட்சிப்பை பொறுத்த வரைக்கும் கிடையாது. பாவ மன்னிப்பை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக நமக்காக இயேசு பாவமாக்கப்பட்டார். பிதாவாகிய தேவன் நம்முடைய பாவங்களை இயேசு கிறிஸ்துவின் மேல் சுமத்தினார். ஆகையினால தான் நாம் ரட்சிக்கப்பட்டு இன்றைக்கி தேவனுடைய பிள்ளைகள்ங்கிறதான கிருபை பெற்றிருக்கிறோம். எனவே நாம் இந்த காலை வேளையில் தேவனுடைய காரியங்களில் பெருமை இல்லாதவர்களாக, தேவனை உயர்த்துகிறவர்களாக, தேவனை மகிமைப்படுத்துகிறவர்களாக, தேவனை பெருமைப்படுத்துகிறவர்களாக காணப்பட நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். தேவனுடைய விலையேறப்பெற்ற ரட்சிப்பை நாம் சுதந்திரிக்கிறவர்களாக, அந்த ரட்சிப்பு பாத்திரமாக வாழ்கிறவர்களாக இருக்க தேவ கிருபையை நாம் நாடி ஒப்பு கொடுத்து செபிப்போம். அன்பின் தகப்பனே, இந்த காலை வேளையில் இந்த சத்தியத்தை கேட்டு ஒப்பு கொடுக்குற ஒவ்வொரு பிள்ளைங்க மேலேயும் கிருபையாக இருங்க ஆண்டவரே. நம்முடைய ரட்சிப்பு அவருடைய வாழ்க்கையில் உண்டாயிருக்கட்டும். நம்முடைய ரட்சிப்பில் தொடர்ந்து அவங்க நிலைத்திருக்கட்டும். நம்முடைய ரட்சிப்பில் அவங்க பூரணப்படட்டும் ஆண்டவரே. ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியைகளினால் உண்டானதல்ல ஆண்டவரே. தொடர்ந்து அந்த ரட்சிப்புக்கு பாத்திரமான நற்கிரியைகளை செய்ய எங்கள் மேலே கிருபையாயிருங்க ஆண்டவரே. சகல துதிகன மகிமையை கொடுக்குறேன் ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இந்த சத்தத்தை முழுவதுமாக கேட்டு ஒப்பு கொடுக்குறவங்க அவங்க பிள்ளைகள் மேல் சமாதானத்தை சந்தோஷத்தையும் கொடுங்க ஆண்டவரே. உங்கள் கிருபைகளை கொடுங்க, வியாதிகளை நீக்கி போடுங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஆசீர்வாதங்களையும் உயர்வையும் கொடுங்க ஆண்டவரே. வாழ்த்தி ஒப்பு கொடுத்து இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து உயர்த்துவாராக. ஆமேன்.